பாராளுமன்றத்தில் காரசார விவாதம். மோடிக்கு நேருக்கு நேர் சவால் விட்ட rahulganthi, திணறிய ஒட்டுமொத்த பாஜகவினர். அதாவது 18வது லோக்சபாவின் முதலாவது கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற இரு சபைகளின் கூட்டு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு முதலில் உரையாற்றினார். ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீது விவாதங்கள் நடைபெற்றது. இதனையடுத்து பிரதமர் modi பதிலுரையாற்றினார். அந்த வகையில் லோக்சபா, ராஜ்யசபாவில் நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என திமுக, காங்கிரஸ் எம்பிக்கள் ஒத்திவைப்பு நோட்டீஸ் கொடுத்தனர். ஆனால் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் முடிவடைந்த பின்னரே எந்த ஒரு விவாதமும் நடத்த முடியும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதமும் பிரதமர் modiயின் பதிலுரையும் முடிவடைந்துவிட்டது. இதனையடுத்து பிரதமர் மோடிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாக நாளை லோக்சபாவில் விவாதம் நடத்த வேண்டும் என வலியுறுத்தி வருகிறார். அதற்கு முன்னதாக புதிய எம்பிக்கள் பதவியேற்றது முதலே லோக்சபாவில் நீட் தேர்வு முறைகேடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. நீட் தேர்வை தடை செய்ய வேண்டும் என திமுக எம்பிக்களும் அடிக்கடி முழக்கம் எழுப்பி வருகிறார்கள். நாடாளுமன்ற வளாகத்தில் அனைத்து இந்திய கூட்டணி எம்பிக்களும் நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்தும் நீட் தேர்வை கைவிட வலியுறுத்தியும் போராட்டம் நடத்தியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாக லோக்சபாவில் நாளை விவாதம் நடத்த வேண்டும் என பிரதமர் மோடிக்கு எதிர்க்கட்சித் தலைவரான rahulganthi கடிதம் எழுதியுள்ளார். குறிப்பாக காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான rahulganthi பேச்சில் அனல் பறந்தது. நீட் தேர்வு பிரச்சினை, மணிப்பூர் விவகாரம், அயோத்தி விவகாரம் உள்ளிட்ட பல விஷயங்கள் குறித்து rahulganthi மிக ஆவேசமாக பேசினார். அது மட்டுமில்லாமல் பிரதமர் நரேந்திர modi குறித்து பல விஷயங்களை rahulganthi விமர்சனங்களாக முன்வைத்தார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, மணிப்பூருக்கு செல்லாதது, இந்துக்களை பிரதமர் modiயும் பாஜகவும் பிரதிநிதித்துவப்படுத்த முடியாது என பேசினார் rahulganthi. மேலும் அவர் பேசிய போது முதல் முறையாக பிரதமர் நரேந்திர modi எழுந்து நின்று குறுக்கிட்டு பேசினார். இது மட்டுமில்லாமல் பாஜக அமைச்சர்களும் எம்பிக்களும் பல முறை எழுந்து நின்று rahulganthi பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் பல மாநில பாஜக தலைவர்களும் பிரமுகர்களும் rahulganthi பேச்சை விமர்சித்து வருகின்றனர். குறிப்பாக இந்து சமூகத்தை rahulganthi அவமதித்து விட்டார் எனவும் அவர்களை வன்முறையாளர்கள் போல் சித்தரிக்கிறார் எனவும் பலரும் கண்டன அறிக்கைகளும் பேட்டிகளும் கொடுத்து வந்தார்கள். அது மட்டுமில்லாமல் rahulganthi பேச்சு 11 மக்களவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது தொடர்பாக மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நாடாளுமன்ற மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi பேசியதன் சில பகுதிகள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பாஜக, RSS ஆகியவை குறித்தும் இந்து மதம் குறித்தும் ராகுல் பேசிய விமர்சனங்கள் அவை குறிப்பில் இடம்பெறவில்லை. மேலும் இந்துக்கள், பிரதமர் modi, பாஜக, RSS குறித்த பேச்சில் சில பகுதிகள் நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, நாடாளுமன்றத்தில் நடந்த இந்த காரசார விவாதம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.